சிவா திருச்சிற்றம்பலம். சம்பந்த சுவாமிகள் அருளிய முதல் திருமுறை தேவாரம், அதுல நாலாவது பதிகம். அருளப்பெற்ற ஸ்தலம் திருவீழிமிழலை. இது வந்து அறுபத்தி ஓராவது தேவார திருத்தலம். இங்க உள்ள இறைவனோட பேர் வந்து வீழிமிழலைநாதர். இறைவி பெயர் வந்து சுந்தர குசாம்பிகை. இங்க உள்ள விண்ணிலி விமானம் ரொம்ப சிறப்பு பெற்றது. ஏன்னா விஷ்ணு திருமாலால ஸ்தாபிக்கப்பட்டது. திருவீழிமிழலை எங்க இருக்கு? நம்ம வந்து கும்பகோணத்துல இருந்தும் போகலாம், திருவாரூர், மயிலாடுதுறை இந்த மூணு ஊர்ல இருந்தும் ரொம்ப பக்கத்துல இருக்கிறது தான் திருவீழிமிழலை. மூணு ஊர்ல இருந்து நீங்க போகலாம். திருவீழிமிழலைக்கு வந்து மூன்று சிறப்புகள். அதாவது முதல் சிறப்பு, இங்கே இறைவன் வந்து என்னைக்குமே திருமண கோலத்தோட இருக்கிற ஸ்தலம். காத்தியாயன மகரிஷி யாகம் பண்ணும்போது அதுலேருந்து உமாதேவி வர்றாங்க. அவங்கள திருமணம் செஞ்சு திருமண கோலத்தோட இருக்கிற ஊர் தான் இந்த ஊர். அதனால இறைவனை வந்து மாப்பிள்ளை சாமி, அழகிய மணவாள பெருமான் இப்படியெல்லாம் கூப்பிடுறாங்க. இதனால நம்ம வந்து திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்தலத்துக்கு வந்து வேண்டுதல் செஞ்சா கண்டிப்பா திருமணம் நடக்கும்ங்கிறது ஐதீகம். இரண்டாவது சிறப்பு, திருமால் கையில சக்கரம், சங்கு சக்கரம் வச்சிருப்பார் தெரியுமா? அது வந்து சிவபெருமான் கொடுத்தது. அது கொடுக்க பெற்ற ஸ்தலம் வந்து இந்த திருவீழிமிழலை. அதாவது என்னன்னா, திருமால் வந்து இந்த ஸ்தலத்துல இங்க உள்ள இறைவனை நோக்கி ஆஹ் இறைவனுக்கு தினமும் வந்து தாமரை மலர்கள், அதுவும் ஒண்ணு ரெண்டு இல்ல ஆயிரம் தாமரை மலர்களால தினமும் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றாரு. ஒரு நாள் வந்து ஒரு பூ வந்து குறைஞ்சு போயிருது. அதனால வந்து அவர் தன்னோட தாமரை மலர் போன்ற அந்த கண்ணை புடுங்கி அர்ச்சனை செய்யறாராம். அதனால இறைவனும் மன மகிழ்ச்சி அடைஞ்சு திருமாலுக்கு சக்கரா சக்கராயுதத்தை கொடுத்த தலம் தான் இந்த ஸ்தலம். இன்னைக்கும் வந்து நம்ம திருமால் கண்ணை பறிச்சு அர்ச்சனை செய்த அடையாளத்தை பார்க்கலாம் இந்த இடத்துல. மூணாவது சிறப்பு, திருநாவுக்கரசு சுவாமிகளும் சம்பந்த சுவாமிகளும் இறைவன் கிட்ட படிக்காசு பெற்று பஞ்சம் போக்குன ஸ்தலம் இந்த ஸ்தலம். இப்ப பதிக வள வரலாறு, அதாவது இந்த பதிகம் பாடப்பெற்ற ஆஹ் நிகழ்வு. ஒரு தடவை சம்பந்த சுவாமிகள் திருவீழிமிழலையில வந்து தங்கி இருக்காரு. அப்ப அவர் சொந்த ஊரான சீர்காழி, அதாவது புகழிப்பதியிலேருந்து வர்ற அந்தணர்கள் வந்து சம்பந்த சுவாமிகளை நீங்க திருவீழிமிழலைக்கு வரணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப சம்பந்த சுவாமிகள் சொல்றாரு, வீழிநாதன் அதாவது அந்த இறைவனை அருள் பெற்று நம்ம நாளைக்கு போகலான்னு சொல்றாரு. அன்னைக்கு ராத்திரியே சம்பந்த பெருமான் கனவுல இறைவன் வந்து சீர்காழியில நான் எப்படி அம்மையப்பரா இருக்கணும் அதே கோலத்தை இந்த திருவீழிமிழலை விண்ணிலி விமானத்துல உனக்கு நான் காட்டுறேன்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. விரிஞ் விடிஞ்சதும் வந்து சம்பந்த சுவாமிகள் வந்து வீழிமிழலை கோயிலுக்கு போறாரு. அங்க உள்ள விண்ணிலி விமானத்துக்கு போய் பாக்குறாரு. சீர்காழியில எப்படி வந்து அவருக்கு அம்மையப்பரா வந்து இறைவன் காட்சியை தந்தாரோ அதே காட்சியில அதே உருவத்தோட இங்க எழுந்தருளி இருக்காரு.
இதை பார்த்த சம்பந்த பெருமான் மகிழ்ச்சியாகி வினாவா பாடின பதிகம் தான் இந்த பதிகம். மைமரு பூங்குழல் கற்றைன்னு தொடங்குற இந்த பதிகம். இந்த பதிகத்துல முதல் பத்து பாட்டுலையும் புகழி புகலி நிலாவிய புண்ணியனே, நீ வீழிலி மிழலையில உள்ள இந்த விண்ணிலி விமானத்தை ஏன் விரும்புன அப்படின்னு வினாவா அமைஞ்சிருக்கு. சீர்காழியை வந்து பூம்புகலின்னு சொல்றாங்க. சீர்காழிக்கு இது தவிர பன்னெண்டு பேர் இருக்கு. அதாவது என்னன்னா பிரம்மபுரம், வேணுபுரம், தோணிபுரம், வெங்குரு, பூந்தராய், சிரபுரம், புறவம், சண்பை, கொச்சைவயம், கழுமலம், சீர்காழி, பூம்புகலி, இப்படி பன்னெண்டு பேரால அழைக்கிறாங்க. இப்ப முதல் பாடல். மைமரு பூங்குழல் கற்றை துற்ற வாழ்நுதல் மான்விழி மங்கையோடும் பொய்மொழியா மறையோர்கள் ஏத்த புகலி நிலாவிய புண்ணியனே எம் இறையே இமையாத முக்கண் ஈச என் நேச இது என் கொல் சொலாய் மெய்மொழி நான்மறையோர் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. மைமரு, மைமருனா மை போன்ற கருமையான, மைமரு பூங்குழல் கற்றை துற்ற அந்த கருமையான கற்றையாக வளர்ந்திருக்கும் அழகிய கூந்தலையும், வாழ்நுதல் ஒளி சேர்ந்த நுதலையும் நெற்றியையும், மான்விழி மங்கையோடு மான் போன்ற விழியை உடைய உமையம்மையோடு, பொய்மொழியா மறையோர்கள் ஏத்த என்றுமே பொய் சொல்லாத அந்தணர்கள் போற்றும்படி புகலி நிலாவிய புண்ணியனே சீர்காழியில் விளங்கும் புண்ணியனே எம் இறையே இமையாத முக்கண் ஈச, அதாவது இமைக்காத முட்கண்களை மூன்று கண்களை உடைய எம் ஈசனே என் நேச அன்புடையவனே, மொய்மொழி நான்மறையோர் அதாவது வாய்மையே பேசும் நான்மறையோர் நான்கு வேதங்களை ஓதும் அந்தணர்கள் வாழும் மிழலை, அந்த அந்தணர்கள் வாழும் திருவீழி மிழலையில் இருக்கும் விண்ணிலி கோயில் விரும்பியதே. திருவீழிமிழலையில் திருமானால் விண்ணிலிருந்து கொண்டு வந்து நிறுவப்பட்ட கோயிலில் விரும்பி ஏன் உறைந்திருக்கிறாய்? அதாவது இந்த அங்க புகலியில இருக்க நீ இந்த இடத்துக்கு ஏன் வந்தாய் அப்படின்னு இது என் கொல் சொலாய், இதற்கு என்ன காரணம் நீ சொல்லுவாயா பெருமானேன்னு வினாவா கேள்வியா இந்த பாடலை பாடுறாரு. இரண்டாவது பாடல். கழல் மல்கு பந்தொடு அம்மானை முற்றில் கற்றவர் சிற்றிடை கன்னிமார்கள் பொழில் மல்கு கிள்ளையை சொல் பயிற்றும் புகலி நிலாவிய புண்ணியனே எழில் மலரோன் சிரம் ஏந்தி உண்டு ஓர் இன்புறும் செல்வம் இது என் கொன் சொலாய் மிழலையுள் வேதியர் ஏத்தி வாழ்த்த விண்இழி கோயில் விரும்பியதே. கழல் மல்கு பந்தொடு அம்மானை முற்றில் கற்றவர் சிற்றிடை கன்னியர்கள். இந்த வரியில பெண்கள் விளையாடும் விளையாட்டுக்களை குறிப்பிடுறார் சம்பந்த பெருமான். கழல்னா கழற்சிக்காய். சங்க காலத்துல வந்து கழற்சிக்காயை வச்சு பெண்கள் வந்து கலங்கு விளையாடுவாங்களாம். கழற்சிக்காய்களை வந்து தரையில பரப்பி கையால பற்றி தூக்கி போட்டு விளையாடுற விளையாட்டு தான் கலங்கு விளையாட்டு.
யோசிச்சா நம்ம கூட சின்ன வயசுல வந்து இந்த கூழாங்கல் எல்லாம் வச்சு விளையாடி இருப்போம். அடுத்து பந்து, அம்மானை, முற்றில்னா முச்சி, சிறு சுலகு, இதெல்லாம் வச்சு பெண்கள் விளையாடக்கூடிய கலங்கு, பந்து, அம்மானை, முற்றில் போன்ற விளையாட்டுக்களை கற்ற சிற்றிடை கன்னிமார்கள் அவங்க என்ன பண்றாங்க? பொழில் மல்கு கிள்ளையை சொல் பயிற்றும் புகலி. பொழில்கள் நந்தவனங்கள்ல இருக்கிற கிள்ளைகள், கிளிகள், அந்த கிளிகளுக்கு வந்து சொற்களை கற்றுக் கொடுக்கறாங்களாம், பேச சொல்லி கொடுக்கறாங்களாம். அப்படிப்பட்டவர்கள் அந்த கன்னிமார்கள் இருக்கும் திருப்புகலியில் விளங்கும் புண்ணியனே. எழில் மலரோன் சிரம் ஏந்தி உண்டு ஓர் இன்புறு செல்வம். எழில் மலரோன் அதாவது அழகிய தாமரை மலரில் இருக்கும் பிரம்மனது தலையோட்டில் பிச்சை ஏற்று. சிரம்னா பிரம்மனோட தலை, அந்த தலையோட்டில் பிச்சை ஏற்று உண்டு இன்புறும் செல்வனே. மலரோனா தாமரை மலரில் இருக்கும் பிரம்மா, சிரம் பிரம்மனது தலையோடு. மிழலையுள் வேதியர் ஏத்தி வாழ்த்த விண்ணிலி கோயில் விரும்பியதே. மிழலையுள் திருவீழிமிழலையில் வேதியர்கள் அந்தணர்கள் போற்றி துதிக்க விண்ணிலி கோயிலை நீ விரும்பியதற்கு காரணம் என்ன? இது என் கொல் சொலாய். இறைவன்கிட்ட வினாவா கேக்குறாரு, இதுக்கு காரணம் நீ சொல்லுவியா அப்படின்னு. இப்போ மூணாவது பாடல். கண்ணியர் ஆடல் கலந்து மிக்க கந்துக வாடை கலந்து துங்க பொன்னியல் மாடம் நெருங்கு செல்வ புகலி நிலாவிய புண்ணியனே. இன் இசையால் மொழியால் ஒரு பாகத்து எம் இறையே. இது என் கொல் சொலாய். மின்இயல் நுண்ணிடையார் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. வரி பார்ப்போம். கண்ணியர் ஆடல் கலந்து மிக்க கந்துக வாடை கலந்து. கன்னியர்கள் வந்து விளையாட்டை விரும்பி என்ன பண்றாங்க? பந்தாடக்கூடிய தெருக்களில் கூடி ஆடுறாங்களாம். கந்துகம்னா இங்க வந்து பந்தை குறிக்கிறது. திருப்புகலியின் செல்வ செழிப்பை அடுத்த வரியில வந்து எப்படி சொல்றாரு பாருங்க. துங்க பொன்னியல் மாடம் நெருங்கு செல்வ புகலி. துங்கம்னா உயர்ந்த, உயர்ந்த பொன்னிறமான மாடங்கள் நிறைந்த செல்வமிக்க ஊரான் திருப்புகலி. அப்படிப்பட்ட திருப்புகலியில் இருக்கும் புண்ணியனே, நீ திருவீழிமிழலையின் விண்ணிலி விமானத்தை விரும்பி இங்கு வந்ததற்கு காரணம் என்ன? இன் இசையால் மொழியால் ஒரு பாகத்து எம் இறையே. அதாவது யாழின் இனிய இசை போல மொழி பேசும் உமையம்மை, அவ்வளவு இனிமையா இருக்கா அவங்க மொழி. அந்த உமையம்மையை ஒரு பாகத்தில் வைத்த எம் தலைவனே. மின்னியல் நுண் இடையார் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. மின்னியல் நுண் இடையார் மின்னல் போன்ற நுண்ணிய இடையினை உடைய அழகிய மகளிர் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. அப்படிப்பட்ட மகளிர் இருக்கும் திருவீழிமிழலையில் இருக்கும் விண்ணிலி விமானத்தை விரும்பியதற்கு காரணம் என்னன்னு கேள்வி கேட்கிறார். நான்காவது பாடல். நாக பணம் திகழ் அல்குல் மல்கும் நன்னுதல் மான்விழி மங்கையோடும் புகு பூகவனம் பொழில் சூழ்ந்த அம்தன் புகலி நிலாவிய புண்ணியனே. ஏக பெருந்தகை ஆய பெம்மான் எம் இறையே. இது என் கொல் சொலாய். மேகம் உறிஞ்சு எயில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே.
நாகபணம் திகழ் அல்குல், பாம்போட படம் போன்று திகழும் அல்குலையும், அதாவது மறைவிடத்தையும், மல்கும் நன்னுதல் அழகு மல்கும் நுதலையும் நெற்றியையும், மான்விழி மங்கையோடு மான்விழி போன்ற விழியை உடைய உமையோடு. எங்க இருக்காரு? பூகவனம் கமுகு தோட்டம், கமுகு தோட்டம் பூகவனம் பொழில் சூழ் அம்தம் புகலியில், வளமான கமுகு தோட்டம். கமுகுனா பாக்கு, அந்த பாக்கு மரங்கள் நிறைந்திருக்கும் சோலை சூழ்ந்த அழகான தன்மை உடைய அந்த புகலியில் இருக்கும் புண்ணியனே, மான்வெளி மங்கையோடு நீ இருக்க அந்த புகலியில. ஏக பெருந்தகை ஆய பெம்மான், அதாவது தனக்கு ஒப்புமை சொல்லக்கூடிய ஒருவரும் இல்லாத முதல்வனாக இருக்கக்கூடிய பெருமானே, எம் இறையே எம் தலைவனே. மேகம் உறிஞ்சு எயில் சூழ் மிழலை, மேகம் உறிஞ்சுன்னா மேகங்கள், உறிஞ்சுன்னா உராய்ந்து, மேகங்கள் உராய்ந்து செல்லக்கூடிய அவ்வளவு உயரமான மதில்கள் சூழ்ந்த திருவீழிமிழலையில் உள்ள விண்ணிலி கோயிலை நீ விரும்பியது ஏன் சொல்வாயான்னு கேட்கிறார். இப்ப அடுத்த ஐந்தாவது பாடல். சந்தளறு ஏறு தடம்கொள் கொங்கை தையலொடும் தளராத வாய்மை புந்தியின் நால்மறையோர்கள் ஏத்தும் புகலி நிலாவிய புண்ணியனே, எம்தம்மை ஆளுடை ஈச எம்மான் எம் இறையே இது என் கொல் சொலாய் வெந்த வெந்நீர் அணிவார் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. சந்து அலறு ஏறு தடம் கொள் கொங்கை தையலாளோடும், சந் சந்த அலறுனா சந்தன குழம்பு பூசிய கொங்கைகளை உடைய உமையம்மையோடு, தளராத வாய்மை புந்தியின் நால்மறையோர்கள் ஏத்தும், அதாவது வாய்மை தவறாத புந்தின புத்தியை உடைய நான்மறை அந்தணர்கள், நான்கு வேதங்களை ஓடக்கூடிய அந்தணர்கள் போற்றும் புகலியில் விளங்கும் புண்ணியனே. எம் தமை ஆளுடை ஈச, என்னை ஆளாக கொண்ட ஈசனே, எம்மானே எம் இறைவனே, வெந்த வெந்நீர் அணிவார் திருநீற்றை அணியக்கூடிய அடியவர்கள் வாழும் மிழலையில், அந்த மில் திருவீழிமிழலையில் இருக்கும் விண்ணிலி கோயில் நீ விரும்பியது ஏன் சொல்வாயா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அடுத்து ஆறாவது பாடல். சங்கு ஒளி இப்பி சுறா மகரம் தாங்கி நிரந்து தரங்கம் மேல் மேல் பொங்கு ஒளிநீர் சுமந்து ஓங்கு செம்மை புகலி நிலாவிய புண்ணியனே, எங்கள் பிரான் இமையோர்கள் பெம்மான் எம் இறையே இது என் கொல் சொலாய் வெங்கதிர் தோய் பொழில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. சங்கு ஒளி, ஒளியுடைய சங்கு, இப்பி முத்துச்சிப்பிகள், சுறா மகரம் போன்ற மீன்கள், இதெல்லாத்தையும் தாங்கி நிரந்து, நிரந்துன்னா வரிசையில வரிசை வரிசையா வருதான் அந்த கடல் அலை வர வர, தரங்கம்னா அலைகள், அப்ப அலைகள் வர வர வரிசையா அலைகள் வர வர இதெல்லாம் வந்து தாங்கி அந்த அலை வருது. மேல் மேல் பொங்கொழி நீர் சுமந்தோங்கு, வரிசையாக வரக்கூடிய அலைகள்ல மேலும் மேலும் சத்தத்தோடு கூடிய கடல் நீர் சுமந்து ஓங்கும் செம்மை புகலி நிலாவிய புண்ணியனே, செம்மையான புகழில் இருக்கும் புண்ணியனே எம் இறைவனே. வெங்கதிர் தோய் பொழில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. வெங்கதிர் தோய் பொழில், வெங்கதிர்னா கதிரவன் தோயும் பொழில்களால் சூழப்பட்ட விண்ணிலி கோயிலை விரும்பியதற்கு காரணம் என்ன சொல்வாயா? இப்ப ஏழாவது பாடல். காமன் எரி பிளம்பாக நோக்கி காம்பு ஆன தோழியோடும் கலந்து, காம்பு ஆன தோழியோடும் கலந்து பூமரு நான்முகன் போல்வர் ஏத்த புகலி நிலாவிய புண்ணியனே. ஈமவனத்து எரியாட்டுகந்த எம்பெருமான் இது என் கொல் சொலாய் வீமரு தன்பொழில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. இப்போ வரிக்குள்ள போவோம். காமன் எரி பிளம்பாக நோக்கி, மன்மதன தீப்பிழம்பாக எரியுமாறு நெற்றிக் கண்ணால் நோக்கிய முக்கண்ணனே. காம்பான தோழியோடு கலந்து, காம்புனா முள்ளில்லாத மூங்கில், மூங்கில் போன்ற தோள்கள், தோள்களை உடைய உம்மையம்மையோடு கலந்து, தோழியோடுங்கிறது தோள்களை உடைய அம்மை, அதை குறிக்கிறது. பூமரு நான்முகன் போல்வர் ஏத்த, பூமரு தாமரை மலரில் இருக்கும் நான்முகன் பிரம்மா போன்றவர்கள் போற்ற புகலியில் நிலாவிய புண்ணியனே, புகலியில் வீட்டிருக்கும் புண்ணியனே. ஈமவனத்து எரியாட்டு உகந்த எம்மானே, ஈமவனம்னா சுடுகாடு, சுடுகாட்டில் எரிநடனம் விரும்பும் எம்பெருமானே. வீமரு தன்பொழில் சூழ் மிழலை, வீணா பூ, பூன்னு அர்த்தம். அப்ப வீமரு தன், தன்னுனா குளு குளிர்ந்த, அப்ப மலர்கள் மருவிய, வீமரு தன்னுனா மலர்கள் மருவிய குளிர்ந்த பொழில்களால் சூழப்பெற்ற திருவீழிமிழலையில் இருக்கும் விண்ணிலி கோயிலை விரும்பியது ஏன் எனக்கு சொல்வாயா ஈசனே. மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதேன்னு இந்த பாடலை பாடுறார். இப்ப எட்டாவது பாடல். இலங்கையர் வேந்து எழில் வாய்த்த தின்தோள் இற்று அலற அவ்விரல் ஒற்றி ஐந்து புலம் களை கட்டவர் போற்ற அம்தன் புகலி நிலாவிய புண்ணியனே. இலங்கு எரி ஏந்தி நின்று எள்ளி ஆடும் எம் இறையே இது என் கொல் சொலாய் விலங்கல் ஒன் மாளிகை சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. இலங்கையர் வேந்து யாரு? இலங்கை வேந்தன் ராவணன். எழில் வாய்த்த தின்தோள், அவனோட அழகிய வலிமை வாய்ந்த திண்மையான தோள்களை என்ன பண்றாரு எம்பெருமான்? இற்று அலற, அதை ஒடிக்கிறாராம். அது ஒடிந்து அவன் அலறினான். எதனால? அவ்விரல் ஒற்றி, அவ்விரல்னா சிவபெருமான் வந்து தன்னோட கால் கட்ட பெருவிரலால சிறிதுதான் ஊன்றினார். அதனால அதுக்கே ராவணனுக்கு வந்து தோல் ஒடிஞ்சு போச்சு.
ஐம்புலன் கலை கட்டவர் போற்ற, ஐந்து புலன்களின் இன்பங்களை களைந்தவர்கள். கட்டவர்னா களைந்தவர்னு அர்த்தம். ஐம்புலன் இன்பங்களை களைந்தவர்கள் யாரு? அவரோட அடியார்கள் இறைவனை போற்ற. அம்தன் புகலி நிலாவிய புண்ணியனே. அம்தன்னா அழகிய தன்மையான புகலியில் வீட்டிருக்கும் புண்ணியனே. இலங்கு எரி ஏந்தி நின்று எல்லியாடும் எம் இறையே. எரினா தீப்பிழம்பு, தீப்பிழம்பு விளங்கும் தீப்பிழம்பை கையில் ஏந்தி, எல்லின இரவு, இரவில் வந்து க இடுகாட்டுல வந்து கையில தீப்பிழம்பை ஏந்தி ஆடுறாராம் எம் தலைவனே. விலங்கல் ஒன் மாளிகை சூழ் மிழலை. விலங்கல்னா மலை, அதாவது மலை போன்ற பெரிய பெரிய மாளிகைகளை சூழ பெற்ற திருவீழிமிழலையில் இருக்கும் விண்ணிலி கோயில் விரும்பியதே என் கொல் சொல்லாய். விண்ணிலி கோயிலை விரும்பி நீ இங்கு வந்ததற்கு காரணம் என்ன? திருப்புகலியை விட்டு நீ இந்த கோயிலுக்கு திருவீழிமிழலைக்கு வந்ததற்கு காரணம் என்ன சொல்வாயா அப்படின்னு கேட்கிறார். இப்போ ஒன்பதாவது பாடல். செறிமுளரி தவிசு ஏறி ஆறும் செற்று அதில் வீற்றிருந்தானும் மற்றை பொறி அரவத்து அணையானும் காணா புகலி நிலாவிய புண்ணியனே எரிமழுவோடு இளமான் கையின்றி இருந்த பிரான் இது என் கொல் சொலாய் வெறிகமழ் பூம்பொழில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. செறி செறினா மனம் செறிந்த, முளரி தவிசு, முளரி தவிசுனா தாமரை ஆசனம். தாமரையில யார் இருப்பா? அதுல ஏறி யாரு இருக்கிறது? பிரம்மா. ஆறும் செற்று, ஆறும்னா ஐ ஆறு, அதாவது காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் அப்படிங்கிற ஆறு உட்பகைகளையும் செற்று அழித்து அதில் வீற்றிருந்தானும் அந்த தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மனும் மற்றை பொறி அரவத்து அணையானும், பொறி அரவம்னா புள்ளிகளை உடைய பாம்பை, அணையானும் பாம்பை படுப்ப படுக்கையாக கொண்ட திருமாலும் காணா புகலி நிலாவிய புண்ணியனே. இருவரும் தேடும்போது காண முடியாதவன் காண முடியாதவனாக இருந்த எம்பெருமானே, புகழில் வீட்டிருக்கும் ஈசனே. எரிமழுவோடு இளமான் கையின்றி இருந்த பிரான். எரிமழுவோடு அதாவது எம்பெருமான் வந்து திருஞான சம்பந்தருக்கு சீர்காழியில அம்மையப்பரா காட்சி கொடுத்தாரு. அந்த கோலத்துல இருக்கும்போது இறைவன் கையில வந்து மழு ஆயுதமும் இளமானும் இருக்காது. அதே கோலத்தை தனக்கு திருவீழிமிழலையிலே காட்டியதா இந்த பாட்டுல பாடுறாரு. வெறி கமல் பூம்பொழில் சூழ் மிழலை. வெறி கமல் அதாவது மனம் கமழும் பொழில்களால் சூழப்பெற்றிருக்கும் திருவீழிமிழலையில் உள்ள விண்ணிலி கோயில் விரும்பியது ஏன் என் கொல் சொலாய், அந்த காரணத்தை சொல்வாயா? புகழில உள்ள திருக்கோலத்தை திருவீழிமிழலையிலும் நீ காட்டியது என்ன அப்படின்னு வியந்து பாடுறாரு சம்பந்த பெருமான்.
பத்தாவது பாடல். பத்தர்கணம் பணிந்தேத்த வாய்த்த பன்மை அது அன்றியும் பல்சமனும் புத்தரும் நின்று அலர் தூற்ற அம்தன் புகலி நிலாவிய புண்ணியனே எத்தவத்தோர்க்கு இலக்காய் நின்ற எம்பெருமானே இது என் கொல் சொலாய் வித்தகர் வாழ் பொழில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. பத்தர்கணம் பக்தி கொண்ட அடியார்கள், பணிந்து ஏத்த வாய்த்த பன்மை அது அன்றியும் அந்த அடியார்கள் பணிந்து போற்றும் தன்மையுள்ளவனா இறைவன். அது மட்டும் இல்ல, பல்சமனும் புத்தரும் நின்று அலர் தூற்ற, அடியார்கள் போற்றுனாங்க, ஆனா சமணர்களும் புத்தர்களும் தூற்றுனாங்க, அதையும் ஏற்றுக்கொண்ட இறைவனா. அம்தன் புகலி நிலாவிய புண்ணியன், அழகிய குளிர்ந்த புகலியில் இருக்கும் எம்பெருமானே ஈசனே. எத்தவத்தோர்க்கும் இலக்காய் நின்ற எம்பெருமான், அதாவது எந்த வகையான தவம் செஞ்சாலும் இலக்காய் அவங்கவுங்க பக்குவத்துக்கு ஏற்ப உணரக்கூடிய பொருளாய் இருக்கும் பெருமானே. வித்தகர் வாழ் பொழில் சூழ் மிழலை, வித்தகர்களாகிய அறிஞர்கள் வாழும் பொழில்கள் சூழ்ந்த திருவீழிமிழலையில் உள்ள பெருமானே, விண்ணிலி கோயிலை விரும்பி எழுந்தருளிய காரணம் என்ன சொல்வாயா, இது என் கொல் சொலாய் அப்படின்னு பாடுறாரு. இப்ப கடைசி பாடல். கடைசி பாடல்ல இந்த பதிகத்தை படிக்கிறதுனால வர்ற பயன்களை கூறுறாரு திருஞான சம்பந்தர். விண்ணிலி கோயில் விரும்பி மேவும் வித்தகம் என் கொல் இது என்று சொல்லி புண்ணியனை புகலி நிலாவு பூங்கொடியோடு இருந்தானை போற்றி நன்னிய கீர்த்தி நலம்கொள் கேள்வி நால்மறை ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணியல் பாடல் வல்லார்கள் இந்த பாரொடு விண் பரிபாலகரே. புண்ணியனை புகலி நிலாவு பூங்கொடியோடு இருந்தானை போற்றி, அதாவது திருப்புகலியில் புண்ணியனாக பூங்கொடி போன்ற உமாதேவியோடு காட்சி கொடுக்கும் இறைவனை போற்றி விண்ணிலி கோயில் விரும்பும் மேவும் வித்தகம் என் கொல் இது என்று சொல்லி, அதாவது புகலியில இருக்கும் இறைவனே நீ திருவீழிமிழலையில் விண்ணிலி கோயிலை விரும்பிய வித்தகம் என்ன என்று சொல்வாயா எனக்குன்னு கேட்கிறாரு. நன்னிய கீர்த்தி நலம்கொள் கேள்வி, புகழ்மிக்க நலம் தரும் கேள்வி கேட்பவரும். ஞான சம்பந்தர் வந்து புகழ்மிக்கவராம், நலம் தரும் கேள்விகளை கேட்பவராம். நால்மறை ஞான சம்பந்தன், நான்கு வேதங்கள்ல வல்லவரான ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணியல் பாடல் வல்லார். அவர் பாடிய பண் நிறைந்த இந்த திருப்பதிகத்தின் பாடல்களை ஓதுபவர்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த பாரோடு விண் பரிபாலகரே, இந்த பூமியோடும் உலகத்தையும், பூமியை மட்டும் இல்லாம விண்ணுலகத்தையும் ஆளும் சிறப்பு பெறுவார்களாம். இங்க நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து கவனிக்கணும். நன்னிய கீர்த்தி நலம்கொள் கேள்வி நான்மறை ஞான சம்பந்தன். இந்த வரிகள்ல வந்து அவர் தன்னைத்தானே புகழ்ந்துக்கல. அவர் வந்து பாடும்போது தன்வசம் இல்லாம இறை உணர்வுல ஆட்கொண்டு இறை உணர்வுல ஆழ்ந்து போறதுனால அவர் பாடிய பாடல்கள் அனைத்தும் இறைவனோட உரையாவே நம்ம எடுத்துக்கணும். அதனாலதான் தன்னை வியந்து அவர் இதுல வந்து கூறல. திருஞான சம்பந்தர் வந்து சொன்னது வந்து அவரை வியந்து கூறுனது இல்ல, இறைவனோட உரையாதான் அவர் வந்து பாடியிருக்காரு. புகலியிலே இருக்கும் அம்மையப்பர் வந்து திருஞான சம்பந்தருக்காக அதே திருக்கோலத்துல திருவீழிமிழலையில விண்ணிலி கோயில் விமானத்துல காட்சி கொடுத்தாரு. அந்த நிகழ்வை வியந்து பாடின திருப்பதிகம் தான் இந்த திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.